ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பன்னெண்டாம் தேதி கொல்கத்தாவில் ஒரு மனிதன் மட்டும் பிறக்கவில்லை, ஒரு ஆன்மீக புரட்சி பிறந்தது. அவர்தான் சுவாமி விவேகானந்தர். சிறு வயதில் இருந்தே கூர்மையான புத்தியும் உண்மையை தேடும் மனமும் அவரிடம் இருந்தது. அந்த தேடல்தான் அவரை ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் கொண்டு சேர்த்தது. அங்கு இருந்துதான் ஒரு சாதாரண இளைஞனாக இருந்தவர் உலகம் வியக்கும் துறவியாக மாறினார். உலகம் முழுக்கும் சுற்றி திரிந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள சிகாகோவில் உலக மத மாநாடு நடந்தது. அந்த மேடையில் ஒரு இந்திய துறவி எழுந்தார். அவர் சொன்ன ஒரே சொல், அமெரிக்காவின் சகோதர சகோதரிகளே. அவ்வளவுதான், உலகமே நிசப்தமானது. அவர் சொன்ன செய்தி ஒன்றே, உன்னால் முடியும் என்று நம்பு. அந்த வார்த்தை இந்திய இளைஞர்கள் மனதில் தன்னம்பிக்கை விதையாக விதைக்கப்பட்டது. விவேகானந்தர் பற்றி மேலும் தெரிஞ்சுக்க Tamil Folks T V channel full video இருக்கு, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, மறக்காம போய் செக் பண்ணுங்க. எங்க சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.